மிதுன ராசனையர்களுக்கு வணக்கம். உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி உறவுகள் மேம்படும். மிதுன ராசிக்கு காத்திருக்கும் நல்ல செய்தி என்ன? குறிப்பாக நிகழ இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் புத்தாண்டான ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்களுக்குள் இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அந்த வகையில் மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். மறைந்த புதனால் தினை நிறைந்த தனலாபம் உண்டு என்பார்கள். அந்த வகை மிதுன ராசனியர்களுக்கு பொருளாதாரத்தில் நிச்சயம் நிறைவு ஏற்படுங்க. அந்த அளவிற்கு ஏதாவது ஒரு வகையில் வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வரவே வராது என்றிருந்த பண பாக்கிகள் கூட உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க இருக்குதுங்க. சுக்கிரனோடு புதன் இணைந்து உங்களுடைய ராசிக்கு புத சுக்கிர யோகத்தை உருவாக்குவதால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கணிசமான லாபம் கைகளில் புரளுங்க. குறிப்பா தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு நிச்சயம் அவற்றில் வெற்றியும் காண இருக்கீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குரு வரப்போவதால் திடீர் இடமாற்றங்கள், ஊர் மாற்றம் ஆகியவை வரலாங்க. உத்தியோகத்தில் கூட ஒரு சிலருக்கு நீண்ட தூரத்திற்கு மாறுதலாகி செல்லும் வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு இதன் காரணமாக கணவன் மனைவி பிரிந்திருக்க வேண்டிய ஒரு நிலையும் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. தற்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்க இருப்பதால சுபகாரிய சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. கூடுமான வரைக்கும் வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றில் அமர்ந்த கேது உங்களுடைய முயற்சிகளை வெற்றி பெற வைக்க இருக்கார். இவ்வளவு நாட்களாக பண தேவைக்காகவோ அல்லது உங்களுடைய பெயருக்காகவோ நீங்கள் செய்து வந்த முயற்சிகள் அனைத்துமே ஏதோ ஒரு வகையில் தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இனி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் ராசிநாதன் புதன் அமர்ந்து சூரியனோடு இணைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால் புத்தி கூர்மையும் தைரியமும் அதிகரித்து எந்த காரியத்தையும் துணிச்சலோடு செய்யும் உத்வேகத்தை நீங்கள் பெற இருக்கீங்க. இதனால் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை மட்டுமில்லாமல் பொருளாதார நிலையிலும் துணிந்த முடிவெடுத்து வெற்றியும் காண இருக்கீங்க. சனியினுடைய அமைப்பினால் வியாபாரம் தொழில் வளர்ச்சி அடையுங்க. அதாவது மற்றவருடன் வேலைக்கு வேலை செய்தது போய், அதாவது கூலிக்கு வேலை செய்தது போய் நீங்கள் ஒரு இரண்டு அல்லது மூன்று பேருக்கு கூலி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வளர்ந்து நிற்கக்கூடிய அளவிற்கு ஒரு சாதாரண ஒரு சிறு படியாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. குடும்பத்தில் ஆனந்தம் நிச்சயம் உண்டு. வாழ்க்கை துணை மூலம் வாழ்க்கை துணை மூலம் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்பு இருக்குங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை மிதுன ராசினியர்களான நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது அவசியங்க. பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்கும் முயற்சி செய்து வரும் மிதுன ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்கும் முயற்சி கை கூட இருக்கு. ராசிநாதன் ராசியை பார்ப்பது என்பது விசேஷமானது என்பதால் நினைத்த காரியம் நிச்சயமாக நடைபெறும். இவற்றில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் தற்போது குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது தேவையில்லாத வீண் விரய செலவுகளை உங்களால் தவிர்த்து கொள்ள முடியுங்க. திடீர் இடமாற்றங்களால் மனக்குழப்பம் ஏற்பட இருக்கு. உத்தியோகத்தில் வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்பது பற்றி சிந்திப்பீங்க. தாயினுடைய உடல் நலத்திலையும் கவனமாக இருப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் குடும்பத்தினர் அனைவருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. வெளியிடங்களுக்கு செல்லும் போது தரக்குறைவான உணவகங்களில் உணவு உண்பதை தவிர்த்து கொள்வதும் அவசியம். அதே போல உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் உட்கொள்வதையும் தவிர்த்து கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. தனித்து இயங்க முடியாமல் பிறரை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டிய ஒரு நேரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுப்பதால் ஒரு சில பிரச்சனைகள் உருவாகும். கூடுமானவரை உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட காரியங்களை வேலைகளை நீங்களே உங்களுடைய மேற்பார்வையில் செய்து அவர்களிடமே ஒப்படைப்பது நல்லது. இல்லைன்னா உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் என்பார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மிதுன ராசினியர்களான உங்களுக்கு அதன் பார்வை பலனால் சில நன்மைகளும் நடக்க இருக்குது. சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வருங்க. பிள்ளைகளால் உருவான பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பெற்றோருடைய உதவியை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அவை கை கூட இருக்குதுங்க. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. சொத்து விற்பனையால் வரும் லாபத்தை கொண்டு சுபகாரியங்கள் நடத்தலாமா என்று சிந்திப்பீங்க. தாராளமாக அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. விரய செலவுகளை சுபவிரயமாக மாற்றிக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
என்ற பட்சத்தில் இதற்கு இது மாதிரியான சுபகாரியங்களை மேற்கொள்வது நல்லதுங்க. அதே போல சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் தற்போது ஏழாம் இடத்திற்கு வரும்போது வாழ்க்கை துணைக்கு நிச்சயம் வேலை கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கணவன் மனைவி இருவரும் வேறு வேறு இடத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுங்க. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் பணிபுரிய ஆசைப்பட்டவர்களுக்கு அவை கைகூட இருக்கு. குறிப்பா தனுசு ராசியானது குருவிற்கு உரிய வீடு என்பதால் அதில் சஞ்சரிக்கும் பகை கிரகமான சுக்கிரன் பலவித வழிகளில் திடீர் திடீரென மாற்றங்களை கொடுப்பாருங்க. அதே போல் மன வருத்தங்களும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல செவ்வாய் தற்போது மகர ராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த வாரத்தில். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் உச்சம் பெறும் இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. உயர் அதிகாரிகள் உங்களுடைய வளர்ச்சிக்கு வழிகாட்டுவாங்க. ஒரு சிலருக்கு கடல் கடந்து செல்லும் வாய்ப்பு கை கூட இருக்குதுங்க. குடும்ப முன்னேற்றத்தை திருப்தி தரும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. வருமானம் உயருங்க. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிதுன ராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாகவே சஞ்சரிக்கின்றன இந்த வாரம் முழுவதுமே. அதனால் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வருமானம் உயர இருக்கு. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணங்க. கிரகங்கள் சற்று தாராளமாகவே இருப்பதால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கணக்கு பார்க்காம செலவு செய்யும் பலவீனம் உள்ளதுங்க. அதனால் எதிர்பாராத முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல அரசியல் துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதும் சுக்கிரன் சுபபலம் பெற்றுள்ளதால் கட்சியில் ஆதரவு குறையாதுங்க. விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் கூடுத்த கூட்டுச்சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் ஒருவரின் நட்பு பல விதங்களையும் இந்த வாரத்துல உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா தேவையற்ற பிரச்சனைகள்ல அகப்பட்டு கொள்ள வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகிலுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. குறிப்பாக வீட்டின் பூஜை அறையில் ஒரே ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு ஏற்பட்டு பல முன்னேற்றங்களை நீங்கள் தாராளமாக பெறலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது.